என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா?
நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி.
என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா? நான் தான் ஊர்க்குருவி. என்னை நகரங்களிலிருந்து ஏன் துரத்தினீர்கள்? என்னை பிடிக்கவில்லையா?